ஒரு காலத்தில் பிரம்மாவுக்கும் விஷ்ணுவுக்கும் யார் உயர்ந்தவர் என்ற அகந்தை கலந்த போட்டி எழுந்தது. அந்த அகந்தையை அகற்ற சிவன் அளவில்லா சக்தியுடன் பிரம்மாண்டமான நெருப்புத் தூணாக விஸ்வரூபம் எடுத்துத் தோன்றினார். இந்த நெருப்புத் தூணின் அடியையோ முடியையோ முதலில் காண்பவரே பெரியவர் என்று சிவன் அறிவித்தார். விஷ்ணு அடியைத் தேடி பாதாளம் வரை சென்றும் அதை காண முடியாமல் தாழ்மையுடன் தன் தோல்வியை ஒப்புக்கொண்டார். ஆனால் முடியைத் தேடி மேலே சென்ற பிரம்மா கீழே விழுந்த தாழம்பூவை சந்தித்தார். உண்மையை ஏற்காமல் தான் சிவனின் முடியை பார்த்ததாக பொய் சொல்லும்படி தாழம்பூவிடம் கேட்டார். தாழம்பூவும் அதற்கு சம்மதித்து பொய் சாட்சி சொன்னது. இந்த பொய்ச் செயலில் கடும் கோபமடைந்த சிவன் பொய் கூறிய பிரம்மாவுக்கு இனி தனிக் கோவில் இருக்காது என்று சபித்தார். அதேபோல் பொய் சாட்சியாக நின்ற தாழம்பூவையும் நீ தீட்டு என்று சபித்து இனி தனது பூஜைகளில் அதற்கு இடமில்லை என்று விளக்கின அண்ணாமலை ரகசிய கதை முழு விளக்கத்துடன் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ள லிங்கை கிளிக் செய்து பாருங்கள்.